ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசியின் பலமே தன்னம்பிக்கை தான். அதாவது உங்களை பொறுத்த அளவுக்கு மற்றவங்களை நம்புறதை விட உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக நம்புறீங்களோ, அதாவது உங்கள் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை நிலையானதாக இருக்கும். நிச்சயமாக அதனுடைய நிறைவு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இங்கே யாருக்கு செஞ்சாலும் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அந்த உதவி செஞ்சாலும் கூட மீண்டும் அந்த உதவியை கேட்கறதுக்கு தயக்கம்ன்றதுனால உங்களுக்கு அவ்வளோவா மற்றவங்களுக்கு செய்கிறதுனால பலன் கிடையாது. நீங்கள் தானம் செய்யுங்க, உதவி செய்யுங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் யாரையும் முழுமையாக நம்பி ஏமாறுறதை விட உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் அப்படின்றது இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்றாக உங்களால் உணர முடியும். ஆனால் அதை மீண்டு நீங்கள் வரும்போது மிக உயர்ந்த நிலையையும் மிக உயர்ந்த உச்சக்கட்ட புகழையும் செல்வாக்கையும் சொல்வாக்கு மிக்க நபராகவும் திகழ முடியும். விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு இளம் வயதில் கஷ்டத்தை எதிர்கொள்கிறவங்க நிச்சயமாக அந்த அனுபவத்தை சரியாக கையாளும் போது அவர்களுடைய நடுத்தர வயதில் மிக உயர்ந்த நிலையை எட்டி பிடிக்கிறதுக்கான அந்த ஒரு பலம் அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த ஆளுமை, அந்த எதையுமே வந்து ஓரளவுக்கு இவங்களால் அந்த தலைமை தாங்கக்கூடிய அந்த தன்மையும் அதற்குரிய அந்த அதிகார தோரணையும் இவர்களுக்கு நிச்சயமாக வந்துடும். அந்த அந்த கஷ்டத்தை கடந்து வரும்போது அதுக்கான சரியான பயிற்சி மாதிரி அதை கடந்து வரும்போது இவங்களுடைய வாழ்வியல் வெற்றிக்கான அந்த பலம் இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்கள் நம்பி செயல்படுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடையலாம். அடுத்து உங்க சொல்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட உங்களுடைய யோசனையும் உங்களுடைய எண்ணத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு முழுமையாக முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் முயற்சியோடு இருக்கிறது விருச்சக ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே சரி, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பின்னடைவு அப்படின்றது விருச்சகத்துக்கு கிடையாது. செய்யல செத்துமடின்ற ஒரு செயலை மனசில் கொண்டவங்க. அதே குணத்தை இவங்களுடைய முயற்சி இவங்க எடுக்கக்கூடிய அந்த வேலைகளில் செயல்படுத்தும் போது நிச்சயமாக அதற்கான பலன் நூறு சதவீதம் இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி தன்னம்பிக்கையோட உங்களை முழுசாக நம்புங்க. முடிஞ்ச வரைக்கும் விடாது முயற்சி செய்கிற குணத்தை உங்களுக்குள்ளே வளர்த்துக்குங்க. ஒரு முறை இருமுறை முயற்சி செஞ்சு கிடைக்கலன்னு விட்டுட்டு போகிறத விட நீங்கள் நினச்சதை அடையிற வரலும் முயற்சியை கைவிடாமல் இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இப்போ இருக்கக்கூடிய டைமிங் நிச்சயமாக நீங்கள் என்ன தான் வந்து எதிர்பார்த்தாலும் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தையும் பல கஷ்டங்களையும் கட்டாயமாக உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது.
அன்றாட வாழ்வியல்லே தினம்தோறுமே புது புது அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிலை தான். ஏமாற்றங்கள் அந்த அளவுக்கு இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, மனசுக்குள்ள ஒரு குழப்பம், ஒரு விதமான அச்சம், ஏதாவது தவறுதலாக நடந்துருமோ அப்படின்ற ஒரு பதட்டம், பயம். இந்த பதட்டம் பயம் உங்களுக்குள்ளே இருந்து விலகி உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கும் போது நிச்சயமாக உங்களால் எல்லா விஷயத்தையுமே ஈஸியாக ஜெயிக்க முடியுங்க. நீங்கள் பலம் பொருந்தியவங்க, உங்களுடைய பலத்தை நீங்கள் உணரணும். உங்களால் என்ன முடியுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக யாராலும் உங்களை தடுக்கவே முடியாது. ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களுடைய திறமையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த விஷயத்தில் சரியான முறையில் முயற்சி செஞ்ச முடியுது, உங்களால் எதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியுதோ அதை உணர்ந்து செயல்படும் போது பொதுவாக எல்லா மனிதர்களுமே ஈஸியாக வெற்றி பெறலாம். ஆனால் உங்களை பொறுத்த அளவுக்கு சிறு சிறு தடைகளை பற்றி நீங்கள் அதை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே தான் இருக்கணும். அந்த தடைகளை தாண்டி வெற்றி பெறணுன்றது மட்டும்தான் உங்களுடைய இலக்கு மட்டும்தாங்க உங்களுக்கு குறியாக இருக்கணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களுடைய நம்பிக்கை நிச்சயம் உங்களுடைய பலம். அது உங்களுக்கு நிச்சயமாக எப்போவுமே துணை நிற்கும். யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. அவங்க எனக்கு செய்வாங்க, இவங்க செய்வாங்க, அவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, இந்த கொடுப்பாங்க எதிர்பார்க்குறத குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது தான் வந்து உண்மையிலும் உண்மை விருச்சக ராசிக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஏமாற்றங்கள் ஆல்ரெடி சிலர் எவ்வளோ ஏமாற்றங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. சிலர் ஏமாறுறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உஷாராக கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களை நம்பி வாழ்க்கையில் செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுடைய போட்டிகளில் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெற முடியும். அது உங்களால் முடியும். அதுக்கான திறமையும் அதுக்கான வலுவும் உங்ககிட்ட இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு முழு எஃபர்ட் போட்டு செயல்படுங்க. அனைத்திலும் வெற்றி பெறலாம். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு இன்னும் சிறப்பான சரியான பல பதிவுகள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்.